Hi friends, welcome to my little world. இன்றைக்கி ஒரு வீடியோ ஒரு குட்டி அறுவடை வீடியோ. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ ஒவ்வொரு செடிகளை பற்றியும் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருப்பேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கத்திரி செடிக்கு வந்து காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா ரொம்ப சோர்ந்து போயிடும். அதே மாதிரி பூ பூக்கிற டைமில் நம்ம வந்து உரம் கொஞ்சம் நல்லா போடணும். நான் வந்து கடலை புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கு தான் வந்து மாற்றி மாற்றி ஒரு வாரம் கடலை புண்ணாக்கு, இல்லை அடுத்த வாரம் வந்து மீன் அமிலம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எள்ளு புண்ணாக்கு இந்த மாதிரி மாற்றி மாற்றி வாரத்துக்கு ஒரு தடவை கொடுப்பேன். இது மணப்பாறை கத்திரி உழவரானந்த அவங்கக்கிட்டேருந்து விதை வாங்கி போட்டிருந்தேன். ரெண்டே ரெண்டு செடி தான் முளைச்சிது. நல்ல உயரமாக நிறைய பூ வச்சுருக்குது, நிறைய காயும் பிஞ்சும் பிடிச்சிருக்குது. தக்காளி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது தானாக வளர்ந்த செடி. இதோட அறுவடை முடிய போது, கொஞ்சம் மாவு பூச்சும் இருக்குது. அறுவடை முடிய போகுது அப்படிங்கிறதுனால அதை நான் அதை பெருசாக கண்டுக்காம விட்டுருக்கிறேன். இருக்கிற காயெல்லாம் பறிச்சுட்டு வெட்டி போட்டுற வேண்டியதுதான். அடுத்தது செடி அவரை. செடி அவரை வந்து எல்லா டைமும் நம்மளுக்கு வந்து காய் கொடுக்கும். மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி தான். ஒரு 12 × 12 பேக்லேயோ இல்லை தொட்டிலையோ வச்சா போதும். நான் வந்து இப்போ ஒரு பிளாஸ்டிக் தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன் ஒரு செடி. இன்னொரு செடி வந்து காய்ப்பு முடிஞ்சு நான் அது கீழே இருந்து சின்னதாக திரும்ப ஃப்ரெஷ்ஷாக துளிர் விழ ஆரம்பிச்சது. அதனால் முடிஞ்ச இதெல்லாம் கட் பண்ணி விட்டேன். இப்போ அந்த கட் பண்ணதுலேருந்து இப்போ நிறைய காய் காய்ச்சிருக்குது, நிறைய பிஞ்சும் இருக்குது. இதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு நேரம் ஒரு 10-20 காய் அப்படின்னு காய்க்கிறதுனால நம்மளுக்கு வீட்டு சமையலுக்கும் நம்ம வந்து டெய்லி டெய்லி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 3 செடி இருந்தால் போதும், ஒரு பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி விதைக்கும் நம்ம வச்சுருக்கிற செடியிலேருந்து அடுத்த நம்ம செடி முடியறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு 2 காய் 3 காய் நம்ம வந்து விதைக்கு விட்டுட்டோம்னா அடுத்த செடிக்கு நம்மளே வந்து விதை போட்டு நம்ம கொண்டு வந்துடலாம். இந்த செடியில் வந்து இந்த இலைப்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூச்சி வரும். நல்லா தண்ணி வந்து ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரே பண்ணால் கூட அது கீழே விழுந்துடும். அப்புறம் இன்னொரு ஒரு பூச்சி ஒன்று இருக்கும், குட்டியாக வண்டு மாதிரி இருக்கும், பறக்கும். அது வந்து அந்த இலைகளெல்லாம் அந்த பூவெல்லாம் உதிர வச்சிரும், இலைகளெல்லாம் வந்து சுருட்டி விடும். ஒரு மாதிரி வண்டு மாதிரி பறக்கும். அந்த இந்த பாருங்க, நான் வந்து அந்த வண்டு பறந்து போகும். அதை பார்த்தோன்னே அதை பிடிச்சி அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் சங்கடப்படாமல் அருவருப்படாமல் நம்ம பூச்சை பார்த்த உடனே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா செடி ஃபுல்லாக பரவாமல் பார்த்துக்கலாம். மாடி தோட்டத்தில் பூச்சி வந்து வரதான் செய்யும். வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது நீர் உரம் கொடுப்போம் இல்லையா, அதையே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் வந்து அதிகமாக பூச்சியாக இருக்குது அப்படின்னா அதை வந்து கட் பண்ணி போட்டுருங்க. இல்லைன்னா வந்து நல்லா ஸ்ப்ரேயரை வச்சு ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரே பண்ணால் அது கீழே விழுந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் சங்கடப்படாமல் கையை வச்சு க்ளீன் பண்ணிடணும். ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ண மாவு பூச்செல்லாம் அந்த மாதிரி பண்ணால் போயிடும். சில இதில் வந்து அப்படியே அப்படியே புள்ளி புள்ளியாக ஒட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு தண்ணி வச்சு ஸ்ப்ரே பண்ணி ப்ரெஷ்ஷை வச்சு பண்ணிங்கன்னா நீட்டாக போயிடும்.
இந்த குடமிளகாய் செடி காய்ப்பு முடிஞ்சிருச்சு, அதான் குட்டியாக இருக்குது. இதுதான் கடைசி 2 காய். இதோட இந்த செடியை எடுத்து போட்டுற வேண்டியதான். குடமிளகாய் விதை வந்து கடையில் நம்ம குடமிளகாய் வாங்குவோம் இல்லையா, அந்த விதையை வந்து கொஞ்சம் நிழலில் ஒரு 3 நாள் காய போட்டு போட்டாலே வந்து செடி வந்துடும். ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய கொடி வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் தான். எல்லா சீசனையும் நம்மளுக்கு வந்து காய் கொடுக்கும். கோவக்காய் வந்து கட்டிங்கில் மட்டும்தான் நம்மளால் கொண்டு வர முடியும், விதை போட்டு கொண்டு வர முடியாது. ரொம்ப அப்படியே கொண்டு வந்தாலும் அதுக்கு பூ காய் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வருஷம் ஆகும், ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகலாம். இதே இது கட்டிங்கில் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா வச்சு ஒரு 3-4 மாதத்துலேருந்து நம்மளுக்கு பூ பூத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிரும்.
புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாம் முள்ளங்கி. ஏன்னா கண்டிப்பாக காய் வந்துடும், பெருசாக பூச்சி தொந்தரவு எதுவுமே இருக்காது. வெயில் காலத்தில் மட்டும்தான் இலைப்பேன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அது கூட நம்ம அந்த இலையை மட்டும் எடுத்து போட்டால் அதுவும் ப்ராப்ளம் இருக்காது. கண்டிப்பாக காய் நல்லா நல்லா திரட்சியாகவே வரும். 45லேருந்து 60 நாளுக்குள்ளே நம்ம காய் எடுத்துடலாம்.
அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மாடியிலையோ இல்லை வீட்டு தோட்டத்துலேயோ போட்டு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.